அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பலன். நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த யோகங்களுக்கு தானம் செய்ய வேண்டிய பொருள். ஓகேவா? ஏன்னா எல்லாரும் யோகங்களுக்கு வந்து என்ன தானம் பண்ணணும்னு இது நாள் வரைக்கும் யாரும் சொல்லலை. இறைவனர்களால் இன்னைக்கு கண்ணில் பட்டது மக்களுக்கு சொல்லிவிடுவோம். போன வீடியோவில் கரணங்களுக்கு என்ன தானம் செய்வது என்பதை சொன்னோம். இப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, 27 யோகங்களில் பிறந்தவர்கள் அவரவர்கள் தானம் செய்து தன்னுடைய யோகத்தை வலிமைப்படுத்திக் கொள்வதற்கு தான் தானம். விஸ்கம்பம் நாம யோகத்தில் வந்து பிறந்தவர்கள் நவதானியங்கள் 9 தானம். இந்த நவதானியங்கள் 9 தானம் எங்கே பண்ணணும்? அந்த யாகம் பண்ணுறதுக்கெல்லாம் பிராமணால் போவாங்க இல்லையா? அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அந்த யாகங்கள் நிறையா ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்ததுன்னா அந்த கோவிலுக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து இல்லை கும்பாபிஷேகம் பண்ண போகிற அந்த பட்டர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, எங்கேயாவது கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணிங்கன்னா இந்த நவதானியத்தை வந்து சேர்த்து பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுங்கள், வாங்கிக்கிடுவாங்க. அப்போ விஸ்கம்ப நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் நவதானியங்கள் தானம் பண்ணணும். பிரீதி நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் அன்னதானம் செய்யணும். பிரீதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அன்னதானம் செய்யணும். ஆயுஷ்மான் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் நெய் தானம் பண்ணணும். ஆயுஷ்மான் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் நெய் தானம் செய்யணும். சௌபாக்கிய நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் குங்கும தானம் செய்யவும். சௌபாக்கிய நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் குங்குமம் தானம் செய்வது மிக மிக சிறந்தது. சோபானம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ரவை தானம் பண்ணணும். ரவை தானம் பண்ணலாம், அல்லது ரவை தோசை வந்து ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுங்க, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அப்போ சோபானம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ரவை தோசை தானம் பண்ணலாம். அதிகண்ட நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் வஸ்திர தானம் செய்யவும். அதிகண்ட நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் வஸ்திர தானம் செய்யவும்.
சுகர்ம நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ரவை தானம் செய்யும். சுகர்மம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ரவை அல்லது ரவை தோசை தானம் செய்யவும். திருதி நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளி தானம். வெள்ளி, சின்ன வெள்ளி காயின்ஸ் கூட நீங்கள் யாருக்காவது, வெள்ளி காயின்ஸ் காசு கம்மியாக தானே இருக்கும், அப்போ வெள்ளி தானம் செய்யவும். சூழநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் கிழங்கு தானம், என்ன கிழங்கு வேணாலும் தானம் பண்ணணும். மண்ணுக்கடிகிற கீழே விளையிற என்ன கிழங்கு வேணாலும், சீனி கிழங்கு, கப்பக்கிழங்கு, இந்த மாதிரி ஐட்டங்களை சூழநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் கிழங்கு தானம் பண்ணுவது மிக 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 சிறப்பு. கண்ட நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ஆபரணங்கள் தானம் செய்யவும். ஆபரணங்கள் அப்படிங்கும்போது தங்கத்தில் தான் தானம் பண்ணணும்னு எதுவும் சட்டம் இருக்கும். கல்யாண கவரிங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது என்ன சொல்ல, ஆபரணம் என்பது வந்து என்ன சொல்ற, தங்கம் என்பது மட்டும் இல்லை, அது வந்து வடிவமைக்கப்பட்டது. அப்போ கண்டநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த கோல்டு அல்லாத வந்து கல்யாண கவரிங்களை கூட வந்து நீங்கள் ஆபரணங்கள் யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம். கண்டநாம யோகத்தில் போய் 300 ரூபாய்க்கும் கிடைக்கும், 200 ரூபாய்க்கு கிடைக்கும், 100 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். கண்டிப்பாக என்ன வேணும்னு கேட்டு வந்து வாங்கி கொடுங்க. கண்டநாம யோகம் வேலை செய்யும். விருத்தி நாம யோகத்தில் யார் பிறந்திருந்தாலும் கோதானம் பண்ணணும். கோதானம் பண்ணணும் பசுமாடுன்னா சின்ன விஷயமா? ஒரு தடவை பண்ணிடலாம். யோகத்தை வேலை செய்ய வைக்கணும்னா பசுமாட்டுக்கு பழம் கொடுத்துவார். விருத்தி நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் பசுமாட்டுக்கு பழம் கொடுக்க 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 அவர்கள் விருத்தியாகி கொண்டே வருவார்கள். துருவநாம யோகத்திலும் துருவநாம யோகத்தில் பிறந்தவர்கள் பஞ்சரத்ன தானம், பஞ்சரத்ன தானம் செய்யவும். இது கடைகளில் கிடைக்கும். பஞ்சரத்ன தானம் செய்யவும். கண்டிப்பாக துருவநாம யோகத்தில் பிறந்தவர்கள் சிறப்பாக இருப்பார். வியாகதம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளம் கலந்த அப்பம் அல்லது அதிரச தானம் கண்டிப்பாக செய்யவும். வியாகத நாம யோகம் வேலை செய்யும். ஹர்ஷண நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் சந்தனம் தானம் செய்ய செய்ய உங்களுடைய யோகம் பரிமளிக்கும். வஜ்ரநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ரத்தின தானம் பண்ணவும். இப்போல்லாம் ரத்தினங்கள்லாம் வந்து ரொம்ப ஈஸியான விலைக்கு வந்துருச்சு. அதனால் நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாம், ரத்தின தானம் பண்ணலாம். சித்தி நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள், சித்தி நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் கடுகு தானம் செய்யவும் நல்லாயிருக்கும்.
வியாதிபாத நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் தங்கம் தானம் பண்ணணும். தங்கம் தானம் பண்ணணும். அப்போ தங்கம் தானம் பண்ணுவது என்ன சார்? இப்போ தங்கம் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ கண்டிப்பாக வந்து தங்கம் வந்து நம்மளால் முடியுமா அப்படிங்கிறத விட தங்கத்துக்கு ஈக்குவல் என்னது? மஞ்சள் தானம். விரலி மஞ்சள் தானம் பண்ணலாம், அல்லது பூசி குளிக்கிற மஞ்சள் தானம் பண்ணலாம். அப்போ வியாதிபாத நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் வசதி அதிகமாக இருக்கிறவங்க தங்க தானம் பண்ணுங்க இல்லையா? எனக்கு வசதி இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு தானம் பண்ணுங்க. வரியான் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நெற்றி பொட்டு தானம் பண்ணுங்க. வரியான் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் நெற்றி பொட்டு தானம் பண்ணுங்கள். அந்த காலத்தில் இந்த நெத்திச்சூடின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அது கவரிங்கில் கூட இப்போ கிடைக்குது. அப்போ நெற்றி பொட்டு தானம் செய்யணும். பரிகம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ஆயுத தானம் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு கத்தி ஆயுதம் தானே. அப்போ பரிகம் நாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஆயுத தானம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். சிவம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ஜல பாண்டங்கள் வந்து தண்ணீர் தானம் பண்ணணும். ஜல பாண்டங்கள்னால் தண்ணி ஊற்றுற பானை, தண்ணி ஊற்றுற பானை வந்து தானம் பண்ணுங்க. சித்தம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ஆன்மீக தானம் செய்யும். உங்களிடம் இருக்கின்ற ஆன்மீகத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். சித்தம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ஆன்மீக தானம் பண்ணணும். உங்கள்கிட்ட இருக்கின்ற நீங்கள் படித்த ஆன்மீகத்தை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளுமாறு சொல்லிக் கொடுங்க. சாத்தியம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் அலங்கார பொருட்கள் கண்டிப்பாக தானம் பண்ணணும். சாத்தியம் நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அலங்கார பொருட்கள் கண்டிப்பாக தானம் செய்யணும். சுபநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் குடை தானம் பண்ணுங்கள். சுபநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் குடை தானம் செய்யணும். சுப்ரம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் பாதரட்சைகள் தானம் செய்யலாம். பாதரட்சைகள்னால் என்னது? செருப்பு தான் தானம், செருப்பு தானம் பண்ணணும். பிராமியம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் நெய் தானம் செய்வது மிக மிக சிறப்பு. ஐந்திரம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் தீபதானம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. அதற்கடுத்து வைதிருதி நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் தங்கம் தானம் செய்யுங்கள். தங்கம் தானம் செய்ய முடியாதவர்கள் மஞ்சள் கிழங்கு அல்லது விரலி மஞ்சள் வந்து கண்டிப்பாக தானம் பண்ணுங்கள். அப்போ இது பழங்கால நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ எல்லா மனிதருமே யோகங்களுக்கும் தான பொருள்கள் இருக்கிறது என்பது முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு அற்புதமான ஒரு ரகசியம். கரணத்திற்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் அது பழங்களை சொல்லியிருக்கோம். இப்போ வந்து கரணங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா சாதாரணமாக என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ யோகத்திற்கு கண்டிப்பாக 27 யோகத்திற்கு நாம் வந்து என்ன சொன்னோன்னா இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நம்மளுடைய வியூவர்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சந்தோஷம்தான். எல்லோரும் குறித்து வச்சுக்கிடுங்க. ஜோதிடம் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க. ஜோதிடம் வந்து படிச்சுட்டு எல்லோரும் சொல்ல தெரியாமல் தான் உட்காந்துருக்கீங்க. அது ஒன்று தான் ரொம்ப வருத்தம். அது ஒரு சாதாரண விஷயமா கிடையாது. அதுக்கு பிரம்மஞானம் வேணும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னான்னா, ஜோதிடம் படித்தாலும் அதை வந்து எதிரில் உட்கார்ந்துருக்கிறவரை வந்து அப்படியே வந்து கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு சொல்லணும். அவர் வந்து அந்த அந்த பரிச்சயம் பண்ணுவதற்கு உங்களுக்கு அதில் கிரக நிலைகள் வேணும். சும்மா சாதாரண விஷயம் எல்லோரும் ஜோதிடம் சொல்லிட முடியாது. தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு நீங்களே வந்து என்ன சொல்கிறேன்னா குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க, அவ்வளோதான். அதனால் யோகங்களில், இந்த யோகங்களில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பிறந்தவர்கள் அவர்களுடைய யோகத்திற்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா அந்த தானங்களை பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.